கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
முதல் முதல் மனிதன் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ நம்ம பார்க்கல, அனுமானம் தான் பண்ணுறோம். முதல் மனிதன் ஞானத்தோடு தான் இருந்திருப்பான். நீங்கள் பிறந்த உடனே ஞானத்தோடு தான் இருந்தீர்கள். பிறந்த குழந்தை எப்படி இருந்தது அப்படின்னா ஞானத்தோடு இருந்தது. எப்படி என்ன ஊட்டுறாங்கன்னு கேட்கவே கேட்காது. பிஸ்கெட் ஊட்டினா சாப்பிடும். எனக்கு பார்லிஜி தான் வேணும் ஆடு வந்துச்சுன்னு குழந்தை கேட்கவே கேட்காது. எப்படி இருந்திருக்கும் அப்போ குழந்தை? ஃபஸ்ட்டு அறுத்துருக்கும், ஊந்துருக்கும், எடுத்துருக்கும், சாப்பிட்ருக்கும், டேஸ்ட்டாக தான் மென்ட்டுருக்கும், அவ்வளோதான். உள்ள ரெண்டு வண்டு கூட இருந்திருக்கும், சேர்த்து தான் கடிச்சிருக்கும். அப்படி தானே பார்த்துருக்கோம்? பார்த்தே இருக்காது. ஸோ குழந்தைக்கு முதல்ல நீங்கள் பிறந்த குழந்தை என்ன ஊட்டினாலும் நோ, எனக்கு என்ன வேணாம், மில்க் ஷேக் தான் வேணும். அதுவும் யாருது மில்க் ஷேக் தான்? மம்மியோட மில்க் ஷேக் தான் வேணும்னு கேட்கான். ம் கழுதுகளாம் இந்த வந்து ஊற்றிக்கிறாங்க எனக்கு. உங்களை யாருன்னா கழுதை பால் குடிச்சிக்கிறீங்களா? ஆ ஓகே, அதுக்கு வயசு கொஞ்சம் ஆயிருக்கணும் இல்லை, ஃபிஃப்டி அண்ட் அப்போ இல்லை ஃபார்ட்டி ஃபைவ் அப்போ வந்தால் தான் கழுதை பால். இப்போல்லாம் நல்லா நர்ஸுங்கெல்லாம் நீத்திட்டாங்க. நான் என் குரல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, கழுதை பால் நிறைய ஊற்றிட்டாங்கன்னே சொல்லுவாங்க. ஆக்சுவலாக நல்லா தானே இருக்குது, கழுதை மாதிரியே கத்துறேன். மேபி நீங்கள் நினச்சிங்க, தப்பு கிடையாது. கழுதை கூட நல்லா பாடும் கேட்டு பாரு, இது மாதிரிலாம். கேள்வி என்ன? இருங்க இருங்க, அவர் கேட்டதுனால நீங்க சொல்ல மாட்டீங்க. நான் பதில் சொன்னா நீங்க கேள்வியை வந்துடுறீங்க பத்தியா? அப்படிதான் முதல் மனிதன் இருந்தான். முதல் மனிதனுக்கு என்ன இல்லைன்னா கேள்வி மேல அக்கறை இல்லை, என்ன என்ன ஏதுன்னு அக்கறை இல்லை, ஏன் பொண்டாட்டி ஏன் புள்ளன்னு அக்கறை இல்லை. பாட்டு எழுதியிருப்பான், குரங்காயிருந்த மனிதன் மனதில் குழப்பம் ஏதும் இல்லை, குடும்பம் மன்னன் தம்பி என்ற கூட்டம் சிறிதும் இல்லை. மனுஷன் வந்தவொடனே என்ன ஆயிட்டான்? அண்ணன் தம்பிக்காரனை பார்த்து பொறாமப்படுறான், என்னை விட வசதி ஆயிட்டானே, அம்பானி எவ்வளோ பெரிய வசதி ஆயிட்டான், அவனை பார்த்து இவன் தூக்கு பண்ணி சாகணும்ல, தம்பி வசதி ஆயிட்டான்னு என்ன பண்ணுங்கிறான்? சில தம்பி அண்ணன் வசதி ஆயிட்டானேன்ட்டு பார்த்துக்கிறீங்களா? அப்போ முதல் மனிதன் எப்படி இருந்திருப்பான்? நம்ம எவ்வளோ சொல்லணும், அம்பானி தான் பெரிய பணக்காரரு, அவங்க தான் இந்தியாவில் லிஸ்ட்டை பார்த்தோன்னே தூக்கு பண்ணி செத்துட்டு இருக்கணும்ல, இது மாதிரி என்னை விட ஒரு பெரிய பணக்காரன் ஆகிட்டாரு, என்னால் தாங்க முடியலன்னு செத்துடணும்ல, தாங்க மாட்டான். ஆனால் பக்கத்தில் ஐம்பத்தஞ்சு வயசு பையனுக்கு எண்பத்தஞ்சு வயசு அப்பாவை சாவச்சிட்டுக்கிறான், சொத்து தகராறான். ஏன்டா அவன் சம்பாரிச்சு அந்த ஆள் வச்சுன்னு வாழ்ந்துருக்கிறான், இவன் போய் அவனை வெட்டிக்கிறான் எண்பத்தஞ்சு வயசுல. இன்னும் கொஞ்ச நாள் விட்டு அவனே செத்துட்டு இருப்பான்.
ஒரு பத்து இவன் எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் பொத்து இருந்தவனுக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு வருஷம் சேர்த்து பொத்துன்னு இருக்க இல்லை. முதல் மனிதன் எப்படி வந்தான்? பட்டா கிடையாது, எந்துன்னு உரிமை கிடையாது. எப்படி குழந்தையா இருக்கும்போது எப்படி இருந்த? ஆ, ஞானத்தோட தானே இருந்த. அம்மானா ஆதி மனிதன் தனியாக ஞானம் அடைய வேண்டியது இருக்குதே. ஐயோ, நான் ஸ்கூல் கிட்ட போனவொடனே எனக்கு லாபமாக போயிடுச்சு, நீ அதெல்லாம் ஜாதியில் வந்தவொடனே எனக்கு லாபமாக போயிடுச்சு, நீ அதெல்லாம் பண்ண மாட்டேன்னு எனக்கு லாபமாக போயிடுச்சு. இங்கே கூப்பிட்டு உங்களை என்ன பண்ணுகிறேன்ப்பா கும்மி வச்சுங்க, நீ அங்கெல்லாம் எங்கேயும் போடணும், எங்கே வருவ? அதனால தான் குழந்தைங்களாம் வராதிங்கன்ட்டு. எனக்கு பயம், அதுக்கு ஞானமாக வந்து நம்மள எதனா பண்ணுறோம். நீ என்ன பெருசாக பேசணும்னு சேர் மேலே ஏறி நடக்கும், இப்படி வரும், போவோம், ஜாலியாக இருக்கும், நீ தான் நல்லா இருப்ப, நானும் எப்படி தான் இருப்பேன். நமக்கு போட்டிக்கு ஆள் வந்துடுவாங்க. பிரச்சனை புரியுதா? அவங்கள பார்த்து நான் பயப்படுறேன். யாரை பார்த்து? ஆ, எனக்கு ஒரே பயம், இஷ்டத்துக்கு அழுவாங்க, எத்தனை வெளியேட்டுன்னு போடின்னு வா, நம்மளை வேற பார்த்து மறைக்கும், எதுக்கு? புரிஞ்சிச்சா? குழந்தைங்களாம் எப்படி இருந்தாங்க? நான் ஒன்றா சொல்லுவேன், முன்னாடி ஒருத்தர் இருந்தாராம் போதுகிறே, அவர் குழந்தைங்களாம் கூட வாங்க நீரேரு. நான் அப்படி கிடையாது, இங்கே குழந்தைங்களுக்கே வரல, அவங்க தான் ஞானத்தோடு இருக்கிறாங்களா, அவங்களுக்கு வந்துக்கிறேன். புரியுதா? யாருக்கு ஞானம் ஞானம் இருக்கும்? ஆதி மனுஷன் எப்படி இருந்தான்? இப்போ உனக்கு அஞ்சு வயசுல ஆறு வயசுல ஜாதி தெரியும். எந்த அங்கிள் தூக்குனாலும் என்ன பண்ணியிருப்ப? சைக்கிள்ல எடுத்துன்னு போனால் ஊன்ட்டேன்னு வச்சுக்கோங்க, உன்னை யாரோ எடுத்துன்னு வந்து தண்ணி ஊற்றாங்க, தீட்டு பார்த்துருப்ப. இப்போ இருபத்தஞ்சி வயசுன்னு வச்சுக்கோ, பக்கத்து வீட்டுலேருந்து பறையன் வந்து கொடுத்தா என்ன பண்ணுவ? ஆ ஐயா சொல்லுவியா சொல்ல மாட்டியா? என்னாச்சுப்பா, எங்கே போச்சு ஞானம்? வளர வளர என்ன என்ன கேடு கெட்ட குப்பனாயிட்டே அப்படித்தானே? அவனைக்குள்ள அவன்லாம் சரி பையன், உனக்குள்ள நீ சேராதுன்னு சொன்னாங்களே இல்லையா? குழந்தைக்கு சொன்னா கேட்டிருக்கான். முதல்ல சரின்னா என்னன்னு சொல்லணும் அதுக்கு. அப்போ குழந்தையா இருக்கும்போது எப்படி இருந்தீங்க? செம்ம அபித்தா காக்கா கடி கட்சி சாப்பிட்டீங்களா இல்லையா? வளர்ந்தா எச்சன்றீங்க. அப்படி இல்லைன்னா பிடிச்சவங்களா இருந்தாக்கா ஒரு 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 ஆப்பிள் கட்சி போட்டாங்கன்னாக்கா அவ்வளோ காசுன்னு கொடுத்து வாங்குறீங்க. ஆ இல்லை, எச்ச ஆப்பிளுக்கு காசு கொடுக்க ஆரம்பிக்கிறீங்க ஒரு கட்டத்தில். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுறீங்க? குண்டு மல்லி ரெண்டு ரூபாய், உன் கூந்தலேறி உதிரும் பூ கோடி ரூபாய், புக்கில் வச்சு அமைக்கி நசுக்கி வச்சுங்கிறான் அந்த பூவையே. ஆ டெய்லியும் குண்டு மல்லி பார்க்குறவனுக்கு அது மாதிரி நசுக்கி வைப்பான். அப்போ பிரச்சனை எங்க? நிறைய குண்டு மல்லியா நீ மட்டும் இல்லைன்னா நான் வாழவே மாட்டேன்னா யார் அர்த்தம்ப்பா? தகுதி இல்லாதுன்னு அர்த்தம். வேற யாருக்கிட்டையும் வாழ முடியாத அளவுக்கு. மண் ஆதி மனுஷன் எப்படி வந்தான்? பொண்டாட்டி போயிட்டான்னு தூக்கு போட்டு செத்துருப்பானா? செத்துருப்பானாயா? காதலி காதலிக்கலன்றதுக்காகவே தாடி வச்சு திடீர்னு என்ன பண்ணலாம்? பாட்டு வரையறால ஆடிக்கு பின்னாடி ஆவணி, உன் தாவணிக்கு பின்னாடி இந்த தாடின்ற மாதிரிலாம், தாடிக்கு பின்னாடி தாவணி.
சுடிதார் காலத்தில் எழுதுறாங்க சும்மா ரிதம் ரிதமாக இருக்கணுன்ட்டு. தாவணியை பார்க்காதவங்க, ஏன்னா அவங்க அப்பா தாவணி பற்றி பேசினார்ல, அதனால். புரியுதா? இப்போ ஆதி மனுஷன் எப்படி இருந்திருப்பான்? இப்போது எதனால ஞானத்தோட இல்லை? அஞ்ஞானத்தோட ஆயிட்ட. ஞானம் உன் இயல்பு, படித்தது தான் அஞ்ஞானத்துக்கு காரணம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.